அதிமுக தொடங்கப்பட்ட காலகட்டத்திலே முதல் முறையாக திண்டுக்கல்லிலே ஒரு இடைத்தேர்தல் வருகிறது. அதிமுக நிறுத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார்கள். அப்ப அதே அதிமுக தான் இன்றைக்கு இடைத்தேர்தலை கண்டு அஞ்சுகிறது. எடப்பாடி தனக்கு மிகவும் செல்வாக்கு மிக்க பகுதி என்று சொல்லிக் கொள்ளுகிற கொங்கு மண்டலத்திலே இருந்து கொண்டு ஏன் ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்து அவர் அஞ்சுகிறார்? எழுத்தெடுப்புலேயே நான் தான் முதலமைச்சராவேன்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து ஆளையே காணாம். தேர்தலை சந்திப்பதற்கே உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா உங்களுக்கு எதற்கு அரசியல் கட்சி? நான் என்ன கேட்கிறேன், படிக்காதவன் பரீட்சை ஹாலுக்கு போவதற்கு எப்படி அச்சப்படுவானோ அதே போல இந்த இடைத்தேர்தலை பார்த்து எல்லா கட்சிகளும் அச்சப்படுகிற ஒரு நிலைமை வந்திருக்கிறது. அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் யார் அதிகமான பொய்களை பேசுவது என்கிற போட்டி நடக்கிறது. ஈரோட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சியை துரத்தி அடிப்பார்கள் என்பதுதான் நிச்சயம். உங்களால வந்து மக்களிடத்திலே போய் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி வெற்றி பெற முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெளியேறுங்க. திமுகவை எதிர்த்தவர்கள் அத்தனை பேருமே தமிழ்நாட்டிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஈரோடு பை எலெக்ஷன் வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க, தேதியும் அறிவிச்சாச்சு. அறிவிச்சதுக்கு பின்னாடி இப்போ ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை தவிர்த்து அனைத்து எதிர்கட்சிகளும் அவங்க வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அதிமுக, தேமுதிக, இப்போ பாஜகவும் அதில் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழலை குறித்து உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு சார்?
திமுக ஆட்சியின் மீது மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள், அதிருப்தியிலே இருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் நடமாட்டம் வந்து அதிகரித்து விட்டது, இந்த ஆட்சியிலே யாருக்குமே வந்து நிம்மதி கிடையாது என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். அப்படி பேசி வருவது உண்மை என்றால் அதே பிரச்சாரத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு சரியான வாய்ப்பாக இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள முடியும் அவர்களால். அப்ப அவர்கள் மக்கள் மன்றத்திலே போய் இதை சொல்வதற்கு எதற்காக அவர்கள் தயங்குகிறார்கள்? இடைத்தேர்தலிலே வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகத்தான் ஓட்டு விழும் என்பது எல்லா காலத்திலும் உள்ளதுதான். அதை நம்ம வந்து நம்ம தவறு என்று சொல்ல முடியாது. ஆனா அதை தாண்டி எதிர்க்கட்சிகள் எத்தனையோ முறை போட்டியிட்டு இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு அதிமுக தொடங்கப்பட்ட காலகட்டத்திலே முதல் முறையாக திண்டுக்கல்லிலே ஒரு இடைத்தேர்தல் வருகிறது. அந்த திண்டுக்கல்லினுடைய இடைத்தேர்தலிலே மாயத்தேவர் என்பவரை வந்து அதிமுக நிறுத்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பெற்றார்கள். அன்றைக்கு பெற்ற வெற்றியை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் அரசியலிலே வந்து முதல் காலடி எடுத்து வைத்தார்கள் என்று வரலாற்றிலே சொல்லுவார்கள். அப்ப அதே அதிமுக தான் இன்றைக்கு இடைத்தேர்தலை கண்டு அஞ்சுகிறது. அதிலேயே எடப்பாடி தனக்கு மிகவும் செல்வாக்கு மிக்க பகுதி என்று சொல்லிக் கொள்ளுகிற கொங்கு மண்டலத்திலே இருந்து கொண்டு ஏன் ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்து அவர் அஞ்சுகிறார்? அவர் அஞ்சுவதற்கான அவசியம் என்ன இருக்கிறது? அவர் என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இந்த மாதிரி அத்துமீறல் நடந்திருக்கிறது, என்னென்னமோ தவறுகள் நடந்திருக்கிறது, இந்த ஆட்சியிலே எத்தனையோ முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பதை பிரச்சாரமாக மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளலாமே.
அதை விட்டுவிட்டு நான் தேர்தலை புறக்கணிக்கிறேன் என்று தேமுதிக முதலில் சொன்னது. அப்புறம் தேமுதிகவை தொடர்ந்து அதிமுக வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் எல்லாம் கூட்டி அவங்களும் நாங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை, நாங்க நான் வீராதி வீரன் சூராதி சூரன் எங்களை மாதிரி ஆளுக உண்டான்னு சொல்லக்கூடிய பாஜகவும் நான் வந்து துண்டை காணா துணியை காணான்னு பின்னங்கால் பெடலில் அடிக்க ஓடிட்டாங்க, அவங்களும் போட்டி இல்லை. இப்ப கடைசியில் என்னன்னா வெறுமனே வாய்ச்சவடாலை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு டுபாக்கூர் ஐட்டமாக இருக்கக்கூடிய சீமானவர்கள் மட்டும்தான் இப்ப இந்த இடைத்தேர்தலை சந்திக்கிறேன்னு அவர் சொல்றார். அதை நான் பொங்கல் அன்றைக்கு அறிவிப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இடைத்தேர்தலை சந்திப்பதற்கு வாக்கு வலிமை இருக்கக்கூடிய, அரசியலிலே வந்து ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்கக்கூடிய அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் தொடர்ச்சியாக வந்து ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தலையும் இவர்கள் இதே மாதிரியான நிலைப்பாட்டை தான் எடுத்தார்கள். பாமக போட்டியிட்டது. அப்பொழுது கூட என்ன சொன்னாங்க, ரொம்ப ராஜதந்திரமாக பாமகவிற்கு விட்டு கொடுக்கிறாரு அதிமுக. பாமகவிற்கு விட்டு கொடுப்பதன் மூலமாக அதிமுக எதிர்காலத்திலே கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை மாற்றிக்கொள்கிறார்கள் என்றுதான் சொன்னாங்க. இப்பொழுது என்ன வியூகத்தை அவர்கள் விட்டுக் கொடுக்கிறார்கள்? எதற்காக வந்து யாருமே போட்டியிடவில்லை? நான் என்ன சொல்றேன், ஒரு டம்மி வேட்பாளர் கூட அந்த கட்சியில் கிடையாது. நான் என்ன சொல்றேன், இடைத்தேர்தலில் திமுகவை ஜெயிக்கட்டும். நீங்கள் மக்களிடத்திலே உங்களுடைய கருத்தை சொல்வதற்கு, எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக. அப்ப என்ன பயப்படுறாங்க? இதுல இதை விட பெரிய விஷயம், எழுத்தெடுப்புலயே நான் தான் முதலமைச்சராவேன்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து ஆளையே காணாம். அவர் இந்த தேர்தலிலே இடைத்தேர்தலிலே போட்டியிடுவதற்கு இப்ப நான் கடந்த இப்ப கொஞ்சம் கடந்த காலத்திலே அதிமுகவினுடைய வரலாற்றை சொன்னேன் இல்லையா, அது மாதிரி திண்டுக்கலுடைய இடைத்தேர்தலை போல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நான் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறேன், நான் களத்துக்கு வருகிறேன், தெரு தெருவாக போய் நான் ஜீப்பில் ஏறி வாகனத்தில் ஏறி ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம் சொல்லி நான் வாக்கு கேட்பேன், இந்த ஆட்சியினுடைய அவலத்தை நான் சொல்லுவேன், நீட் தேர்வை வந்து இவர்களால் ரத்து செய்ய முடியவில்லை என்பதை நான் சொல்லுவேன் என்று மக்கள் மன்றத்தில் போய் சொல்லலாமே. அப்ப மக்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா, தேர்தலை சந்திப்பதற்கே உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா உங்களுக்கு எதற்கு அரசியல் கட்சி? நான் என்ன கேட்கிறேன், அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எல்லாமே முறையாகத்தான் நடக்கும், அதனால அப்ப மட்டும் போட்டிடுவீங்களா? இடைத்தேர்தலில் மட்டும்தான் நடக்காதா? இடைத்தேர்தலில் எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்களே. இதே டிடிவி தினகரன் கூட வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாரே. வெற்றி பெற்றது என்பது பல பேருக்கு நடந்திருக்கிறது.
சரி, இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கொள்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுடைய கொள்கைகளுக்கு அப்படியே மாற்றான ஒரு கொள்கைகள் தான் பாஜகவுடைய கொள்கைகள் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது பாஜக அந்த இடைத்தேர்தலில் வந்து கலந்து போட்டியிட்டு இருந்தா அங்க அதை ஆதரிக்கக்கூடிய மக்களின் தொகை எவ்வளவு இருக்கு அப்படின்றத வந்து தெரிய வந்திருக்கலாம். ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா மக்கள் சதவீதம் எவ்வளவு பேர் அந்த பாஜக கட்சியினுக்கு வந்து வாக்களிப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சிருக்க முடியும் அப்படின்றது பார்க்கப்படுது. ஆனா அந்த விஷயத்தை வந்து பாஜக கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அதாவது தேர்தலில் போட்டியிட்டு தான் பாஜகவிற்கு ஆதரவு இல்லை என்று தெரிய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை.
ம்
தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பே அவர்களுக்கு தெரிந்து விட்டது.
சார், ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு ஒரு கணிசமான வாக்கு இருந்தது அப்படின்னு பேசப்படுது இல்லையா?
அதாவது எப்பொழுதுமே நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு வங்கி என்பது வேறு, சட்டமன்றத்திற்கான வாக்கு வங்கி என்பது வேறு. நாடாளுமன்ற தேர்தல் என்பது யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல் அது. சட்டமன்ற தேர்தல் என்பது யார் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்கான தேர்தல். இடைத்தேர்தல் என்பது இந்த ஆட்சிக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய ரிசல்ட். இவ்வளவு காலமாக இவர்கள் என்னென்ன நலத்திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள், எதையெல்லாம் வாக்குறுதியை செய்ய தவறி இருக்கிறார்கள் என்பதற்கான ரிசல்ட். அப்ப நீங்க திமுக மீது குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவர்கள் தெரு தெருவா போய் மக்கள் மன்றத்திலே போய் எல்லா குற்றச்சாட்டுகளையும் சொல்லி இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் மக்களே என்று நீங்கள் பேசியிருந்தா உங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருப்பதாக அர்த்தம். நீங்க தேர்தல் நடக்கிற அந்த திசை பக்கமே நான் போக மாட்டேன், போனா என்னுடைய வாக்கு வங்கி எவ்வளவு என்பது தெரிந்துவிடும், நான் ரொம்ப வீக்கா இருக்கேன்னு தெரிஞ்சிடும் என்பதற்காக படிக்காதவன் பரீட்சை ஹாலுக்கு போவதற்கு எப்படி அச்சப்படுவானோ அதே போல இந்த இடைத்தேர்தலை பார்த்து எல்லா கட்சிகளும் அச்சப்படுகிற ஒரு நிலைமை வந்திருக்கிறது.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சமீப காலத்துல வந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து பெரியார் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறாரு. அந்த வகையில பார்க்கும்போது ஈரோடு அப்படின்ற பார்க்கும்போது பெரியார் அவர்களுடைய மண் அப்படின்னு தான் பேசப்படுது. அந்த வகையில ஈரோட்ல இருந்து இப்ப நான் போட்டியிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. திமுகவை வீழ்த்தி நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல வந்து எந்த வகையில சார் போட்டியிட்டு வெற்றி பெறுவாங்களா, இல்ல அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருக்கும்?
ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே போய் அருந்ததியர்களை பற்றி தவறாக பேசி அந்த மக்களால் விரட்டி அடிக்கப்படக்கூடிய சூழ்நிலையிலே ஏற்கனவே பல பாடங்களை கற்றுக்கொண்ட சீமான் இந்த முறை பெரியாரை பற்றி அவர் அவதூறாக பேசியிருக்கிறார். அதிலும் ரொம்ப கொச்சையாக சொல்லத்தகாத வார்த்தைகளை, பெரியார் சொல்லாத வார்த்தைகளை, ஆபாசமான பொய்களை அவர் அள்ளி வீசியிருக்கிறார், அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறார். எனவே ஈரோட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சியை துரத்தி அடிப்பார்கள் என்பதுதான் நிச்சயம். ஏனென்றால் இவர் தொடர்ந்து பொய் பேசி வருகிறார். சீமான் அவர்கள் வந்து வாயை திறந்தாலே பொய் தான். அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் போட்டி நடக்கிறது. யார் அதிகமான பொய்களை பேசுவது என்கிற போட்டி நடக்கிறது. நான் வந்து சீமான் வந்து திடீரென்று வந்து பெரியார் குறித்த அவதூறுகளை பேசிக்கொண்டே இருக்கிற போது அதற்கான ஆதாரங்களை நான் வெளியிடுவேன் அண்ணாமலை சொன்னாரு. ஆனால் இரண்டு பேருமே அந்த ஆதாரங்களை வெளியிடவில்லை என்கிற போது தமிழ்நாட்டிலே கடைந்தெடுத்த பொய்யர்களாக, அயோக்கியர்களாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் சீமான், இன்னொருவர் இருக்கிறார் என்றால் அது அண்ணாமலை. எனவே இரண்டு பேரையுமே ஒரு பாஜக போட்டியிடாததன் மூலமாக தோற்றுவிட்டது. நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு தோற்கடிக்கப்பட போகிறது.
சார், இப்ப பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இந்த போட்டியில நாங்க ஏன் நாங்க கலந்துக்கல அப்படின்னு பா சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஒருபோதும் நியாயமான வகையில நடக்காது, இந்த முறையும் அப்படிதான் இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு தேர்தலை நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா காலகட்டத்திலையுமே தேர்தல் என்பது எப்பொழுதுமே வந்து கடுமையானதாகத்தான் இருக்கும், போட்டி கடுமையானதாகத்தான் இருக்கும். உடனே தேர்தல் வந்து முறையாக நடக்காது என்பதற்காகனா அப்போ எப்போ நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு ஏன் வர்றீங்க? இப்போ நான் வந்து எந்த தேர்தலை, இப்போ நான் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்லாம் தேர்தல் முறைகேடுகள் எவ்வளோ நடந்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்திலே ஒரு தலைமை நீதிபதி இருக்க வேண்டும், ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இருக்க வேண்டும் என்கிற ஒரு விதிமுறையவே மாற்றி அவர் நீதிபதியவே இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீதி நீதிபதி இருந்தா அவர் அறம் சார்ந்த மனிதராக, கட்சி சார்பற்றவராக இருக்கக்கூடும், அதனால வந்து தேர்தலை வந்து முறையாக நடத்துவதில் நாம் தோற்று போய் விடுவோம் என்று பாஜக அஞ்சு உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து தேர்தல் ஆணையத்தினிலிருந்து நீக்கிட்டாங்க.
இப்ப வெளியிலிருந்து ஒரு ஆளை கொண்டு வந்து நாங்கள் நினைத்தால் தேர்தல் ஆணையராக மாற்றுவோம், ஏற்கனவே சீனியாரிட்டி படி இருக்கக்கூடிய பணி மூப்பின் அடிப்படையில் ஏற்கனவே அனுபவம் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய ஒருவரை கூட நாங்கள் தேர்தல் ஆணையராக மாற்ற மாட்டோம் என்று பல மாநிலங்களிலே தேர்தல் முறைகேடுகளிலே ஈடுபடக்கூடிய பாஜக போன்ற அரசியல் கட்சிகள்லாம் இதை பேசுவது என்பது வெட்கக்கேடானது. இடைத்தேர்தலை சந்திப்பதற்கு உங்களுக்கு ஏன் அச்சா? நான் என்ன கேட்கிறேன், உங்களிடத்திலே எல்லாமே இருக்கிறது, சர்வ அதிகாரம் இருக்கிறது, அமலாக்கத்துறை இருக்கிறது, நீங்கள் வந்து எதை வேண்டுமானால் தேர்தல் ஆணையத்திலே வந்து நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் புகார் கொடுக்கலாம், முறைப்படி நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யலாம், ஜனநாயக பூர்வமாக இந்த தேர்தல் நடக்கவில்லை என்பதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிக்கொள்ளலாம்ல, மக்களிடத்திலே வந்து அம்பலப்படுத்தலாமே. முழுக்க முழுக்க ஊடகங்கள் வந்து உங்களை சுற்றி வந்து தொடர்ச்சியாக உங்களை வந்து அவர்கள் வந்து ஊடகங்கள் ஒளிபரப்புவார்கள். அதை மீறி நீங்கள் நிற்க மறுக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்திலே எந்த வேட்பாளரும் நிற்பதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் நாம் எதற்காக தேவையில்லாமல் இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தோல்வி மனப்பான்மையிலே இவர்கள் இருக்கிறார்கள். அதை மறைப்பதற்காக ஜனநாயகமாக இந்த தேர்தல் நடக்காது என்கிற பழியை தூக்கி ஆளுங்கட்சி மீது போடுகிறார்கள்.
நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் போட்டியிடுறாங்க. அந்த காரணத்தினால அவங்களும் போட்டியிடலை அப்படின்னா திமுகவுடைய சர்வாதிகாரத்தனம் எந்த கட்சியுமே போட்டியிடுறதுக்கான கூட வர முடியாது. ஏன்னா திமுக வந்து அந்த அளவுக்கு வந்து சர்வாதிகாரிய மாதிரி தமிழகத்துல செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு அறிகுறி தான் இந்த இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்றாங்களே
இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. சர்வாதிகாரம் என்றால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கே அனுமதி மறுக்கிறார்கள். இப்ப பாஜக என்ன செஞ்சாங்கன்னா, திடீர்னு வந்து வேட்பாளர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடிய வேட்பாளரை கடைசி நேரத்தில் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படியெல்லாம் பல மாநிலங்களில் தேர்தல் நடந்திருக்கிறது. அது போல யாருமே வேட்புமனுவே தாக்கல் செய்ய முடியாது, யாருமே பொதுக்கூட்டம் போட முடியாது, யாருமே வந்து தேர்தல் பணி செய்ய முடியாது என்று இருந்தால்தான் அதை சர்வாதிகாரம் என்று சொல்ல முடியும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட களத்துக்கு வாங்க, ஜனநாயக ரீதியாக எங்களை எதிர்த்து நின்று நீங்கள் வெற்றி பெற முடிந்தால் வெற்றி பெறுங்க தான் சொல்றாங்க. இதுல எப்படி சர்வாதிகாரம் இருக்கு? ஜனநாயகத்தை சந்திப்பதற்கு அச்சப்படுகிற கோழைகள் இது போன்ற பொய்களை சொல்லிக்கொண்டு ஏதாவது யார் முதுகுக்கு பின்னாடியே ஒளிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எனவே நாம் தமிழர் கட்சி போட்டியிடுவதனால எந்த அசைவும் உண்டாக போறதே கிடையாது. அதிமுக களத்திலே இறங்கி இருக்க வேண்டும், அல்லது வாய்ச்சவடால் பேசுகிற அண்ணாமலை களத்திலே இறங்கியிருக்க வேண்டும். இரண்டு பேரும் தப்பித்து போனதன் வழியாக ஈரோடு இடைத்தேர்தலில் மக்கள் மீது இவர்களுக்கு ஒரு துளி அளவு கூட நம்பிக்கை இல்லை, ஜனநாயகத்தின் மீது இவர்களுக்கு அறவே நம்பிக்கை இல்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது.
சார். இப்ப களத்திலே இறங்கி பிரச்சாரம் எல்லாம் செஞ்சு போட்டியிட்டாலுமே திமுக வந்து முறையான முறையில வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்ற அடிப்படையில நாங்க களத்திலே இறங்கல, எங்க அதுக்கு நீங்களே ஜெயிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இந்த போட்டியை நாங்க விட்டு கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
அதைத்தான் நானும் சொல்றேன். வருகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க திமுகவுக்கு விட்டு கொடுத்துட்டு நீங்க இதே மாதிரி யாருமே போட்டியிடாதீங்க, எல்லாருமே வெளியேறி போங்க. தமிழ்நாட்டு அரசியலிலே திமுகவை தவிர அல்லது திமுக கூட்டணியிலே இருப்பவர்களை தவிர யாருக்குமே தமிழ்நாட்டு நலன்களின் மீது அக்கறை இல்லை என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள் தான் நானும் சொல்றேன். ஜனநாயகத்தை சந்திப்பதற்கு வந்து உங்களுக்கு தில்லு இல்லை, திராணி இல்லை, உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை, உங்களால் வந்து மக்களிடத்தில் போய் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி வெற்றி பெற முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெளியேறுங்க. அதைத்தான் வந்து மக்களும் சொல்றாங்க. எனவே மக்கள் திமுகவு தான் வாக்களிப்பார்கள் என்று சொன்னால் நீங்கள் இவ்வளவு நாள் நடத்திய போராட்டம், இவ்வளவு நாள் நடத்திய சாட்டையடி போராட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் நடத்திய எத்தனை போராட்டங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நீங்களே நம்புகிறீர்கள் என்றுதான் அர்த்தம்.
சார், இப்போ ஆளுங்கட்சி செய்யக்கூடிய ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி பிரச்சாரங்கள் மேற்கொண்டு எலெக்ஷன்ல வந்து போட்டியிட்டு ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்கட்சிகளுடைய நிலைமையெல்லாம் போய் இப்போ எலெக்ஷன் வியூகத்துக்கு யோசிச்சுதான் வந்து எதிர்கட்சிகள் தேர்தல்லையே போட்டியிடுவாங்க, யாருமே மக்கள் நலனை வந்து சிந்திக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா அமையுமா?
நான் என்ன சொல்றேன்னா, உங்களிடத்திலே பல தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய பெரிய அறிஞர்கள்லாம் இருக்கிறாங்களே, பாஜகவிற்காக தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறாங்களே, அந்த வித்தகர்களை எல்லாம் கொண்டு வந்து இறக்கி விடுங்களேன் பார்ப்போம். எவ்வளோ பேர் சவுடால் பேசுனாங்களே, சமீபத்தில் கூட ஆதவ அர்ஜுனாங்கிறவர் கூட தேர்தல் வியூகத்தில் நான் தான் பெரிய கெட்டிக்காரன் சொன்னாரே, அவர்லாம் திமுகவை வீழ்த்துவதற்கான வாய்ப்பாக இதை எடுத்துக்கொண்டு நீங்க ஜெயிச்சு காட்டுங்களேன் பாப்பா. ஏன் இப்போ எல்லா கோழைகளுமே ஏன் ஓடி ஒதுங்குறீங்க? நேரடியாக களத்துக்கு வாங்க. நான் என்ன சொல்றேன், மைதானத்துக்கே வராமல் நான் எப்படி வீரன்னு சொல்ல முடியும்? களத்துக்கு வாங்க, வந்து உங்களுடைய வலிமையை நிரூபிங்க. வலிமை நிரூபிக்க முடியலையா மக்கள் மன்றத்தில் முறையிடுங்க. வெற்றி தோல்வி என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்தல் முன்ன பின்ன இருக்கும். தேர்தலை பொறுத்தவரையில் வெற்றி தோல்வி என்பது முக்கியம் அல்ல. உங்களுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்திலே சொல்வதற்கான வாய்ப்பை நீங்கள் தவற விடுகிறீர்கள். எனவே ஜனநாயகத்திற்கு நீங்கள் சற்றும் பொருத்தமற்றவர்கள் என்பதைத்தான் இது காட்டுகிறது.
சார், சீமான் அவர்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவையும் பெரியாரையும் ஒழிச்சாதான் தமிழகத்தினுடைய அரசியல் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்களை வந்து மேற்கொள்றாரு. அந்த வகையில பார்க்கும்போது ஈரோட்ல இப்ப அவர் இடைத்தேர்தலில் நிக்கிறேன்னு சொல்றாரு. இவருடைய இந்த பயிற்சி இடைத்தேர்தலினுடைய எலெக்ஷன்ல எப்படி ரெஃப்ளெக்ட் ஆகும்?
நாம் தமிழர் கட்சியை ஒழிப்பதற்கான வாய்ப்பாக மக்கள் இதை மாற்றிக்கொள்வார்கள். பெரியாரின் கருத்துக்களை பாஜகவால் ஒழிக்க முடியவில்லை. பெரியாரின் கருத்துக்களை இதைவிட வலிமையாக சனாதன சக்திகளாக இருந்தவர்களால் ஒழிக்க முடியவில்லை. மூதறிஞர் ராஜாஜி தொடங்கி எத்தனையோ பேர் வந்து வலதுசாரி கருத்துக்கள் உடையவர்கள் பல பேர் வந்து திராவிட இயக்கத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று செய்த சூழ்ச்சிகள் வந்து பலிக்கவே இல்லை. எனவே சீமான் போன்றவர்கள் எல்லாம் வரலாற்றிலே ஏற்கனவே தோற்று போன ஒரு அரிசி இருக்கிறது. மாப்போசியிலிருந்து பல பேர் வந்து திராவிட இயக்கத்தை வீழ்த்தியே தீர்வேன் என்று கங்கணம் கட்டி கொண்டவர்கள் யாருமே தேர்தலிலும் வெற்றி பெற்றதில்லை, அதிகாரத்திலே வெற்றி பெற்றதில்லை. ஒரு அரசியல் கட்சியாக கூட அவர்களால் அங்கீகரிக்கப்பட முடியாத அளவில் படு வீழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எனவே திமுகவை எதிர்த்தவர்கள் அத்தனை பேருமே தமிழ்நாட்டிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே சீமான் அவர்கள் இப்படி பேசுவது அவருடைய அசலான முகத்தை காட்டுகிறது. அவர் ஆர் எஸ் எஸ் ஏஜென்டாக வேலை செய்கிறார். அவர் முழுக்க முழுக்க சங்கிகளினுடைய ஒரு முகவராகத்தான் வேலை செய்கிறார். அவருக்கு உண்மையான தமிழ் தேசியத்தின் மீது பற்று இருந்திருந்தால் நிச்சயமாக இது போன்ற காரியங்களை செய்ய மாட்டார். பெரியாரை வீழ்த்துவதன் மூலமாக வலதுசாரிகளுக்கு பாஜகவிற்கு அவர் பாதை போட்டு தருகிறார். ஆர் எஸ் எஸ் அடியார் வேலை பார்க்கக்கூடிய சீமானுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் எந்த இடமும் இல்லை.
இப்போ தேர்தலுடைய தேதிகள் அறிவிச்சதுக்கு அப்புறமாவே வந்து திமுக தான் இந்த தேர்தலை வெற்றி பெற போறாங்க அப்படின்றது இப்பவே உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா மாறிடுச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சியுமே இந்த போட்டியில வந்து கலந்துக்கல அப்படின்னா திமுகவுடைய இந்த வெற்றியை குறித்து மக்களுடைய பார்வை எப்படி இருக்கும் சார்?
மக்கள் ஆதரிக்கிறதுனால தானே திமுக வெல்லுது. திமுகவினுடைய எல்லா வாக்குச்சாவடியிலும் போய் மக்கள் தானே வரிசையில் நின்று வாக்கு போடுறாங்க. அப்ப மக்கள் விரும்புகிற அரசியல் கட்சியாக திமுக இருக்கிறது.
சார், மத்த மாற்று கட்சிகளே இல்லை அப்படின்றப்போ மக்கள் வேற வழியே இல்லாம தான் நாங்க போட வேண்டியது.
மாற்று கட்சிகளே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாருமே வந்து தெருவுக்கு தெரு கொடியை பிடிச்சிக்கிட்டு எல்லாருமே நிற்கத்தானே செய்யறாங்க. மாற்று கட்சிகளே இல்லை என்று சொல்வது அபாண்டமான பொய். சந்திப்பதற்கு உங்களுக்கு தேர்தல் வியூகம் வகுப்பதற்கு, அரசியலை சந்திப்பதற்கு உங்களுக்கு அறிவார்ந்த அரசியல் உங்களால் செய்ய முடியல. பெரியாரை தாண்டி உங்களால் சிந்திக்க முடியல, திமுகவை தாண்டிய நலத்திட்டங்களை உங்களால் தர முடியல. தமிழ்நாட்டு நலன்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கக்கூடியவர்களால ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களின் மனங்களில் இடம் பிடிக்க முடியாது என்பதைத்தான் இந்த இடைத்தேர்தலினுடைய முடிவு காட்டப்போகிறது.
சார், தவெக விஜய் அவர்களுடைய கட்சிக்கு வந்து மாநாடு பெரிய அளவில் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு நீங்க வந்து எலெக்ஷன்ல வெற்றி பெற போற அப்படின்னு நீங்க சொல்ல முடியாதுன்னு பலவிதமான விமர்சனங்கள் வந்து அவர் மேல வந்துச்சு. ஆனா இந்த ஒரு இடைத்தேர்தலை வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த இடைத்தேர்தலை அவருடைய வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கு அப்படின்றத நிரூபிச்சிருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. அந்த வகையில இந்த ஒரு தேர்தலை வந்து அவர் கைவிட்டுட்டாரு, அதை வந்து ஈஸியா நினைச்சு விட்டுட்டாரு. இந்த இதை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா விஜயுடைய கட்சி அடுத்த நிலைக்கு போயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க
இல்லை, ஒருவேளை பரிதாபகரமாக தோற்று போய் அவர்கள் குறிப்பிட்ட சதவீதத்தை கூட பெற முடியவில்லை. ஏனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒருவரே சொன்னார், வெறும் ரெண்டு சதவீத வாக்கு வங்கி தான் விஜய்க்கு இருக்கிறது, எனவே களத்திலே போய் நின்றால் நம்மளுடைய சாயம் வெளுத்து விடும், நீலச்சாயம் வெளுத்து போச்சு என்று சொல்வதை போல அவர்கள் சாயம் வெளுத்து விடும் என்கிற நிலைமை வந்து விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக, கோழைத்தனத்தின் காரணமாகத்தான் அவர்கள் தேர்தலை புறக்கணிப்பு செய்கிறார்கள். எனவே உண்மையிலேயே திமுகவை எதிர்ப்பதற்கு, இந்த மாநில அரசை எதிர்ப்பதற்கு தில் இருந்தால் விஜய் போட்டியிடட்டும், தன் கட்சிக்காரர் ஒருவரை வந்து வேட்பாளராக நிறுத்துங்க. இது தோற்று போவதனால ஒன்றும் தலைமுழுகி போவது கிடையாது. இதை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்வதற்கான ஒரு தொடக்கமாக இதை பார்க்கணும். அப்படி பார்ப்பதற்கு உங்களுக்கு வந்து தைரியமே வரவில்லையே, அப்ப நீங்கள் எதற்காக நீங்கள் வந்து மக்களை திரட்டி நான் போராடுவேன், அதை செய்வேன், இதை செய்வேன் என்பதெல்லாம் நீங்கள் ஏன் எடுத்த எடுப்பிலேயே நீங்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
சார்.
ஒரு சட்டமன்ற தொகுதியை வெல்வதற்கு உங்களுக்கு குறைந்தபட்ச தைரியம் இல்லையே.
ஆனா இப்போ ஆனா இப்ப பொய் பிரச்சாரங்களை தான் எப்பவுமே திமுக செய்வாங்க அப்படின்ற மாதிரி வகையில தான் வந்து திமுகவை குறித்து விஜய் அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த பொய், அது அவர்கள் என்ன பொய் சொல்லுகிறார்கள் என்பதை அம்பலப்படுத்துவதற்கான அறிவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அம்பலப்படுத்துங்கன்னு தான் நான் சொல்றேன்.
சார், அதான் நீட் தேர்வு நீட் தேர்வு வந்து
திமுக என்ன பொய் சொன்னது? தினசரி வந்து பொய் சொல்வது வந்து பாஜக தான் பொய் சொல்லுது, நாம் தமிழர் கட்சி தான் பொய் சொல்லுது.
சார் அப்போ அவங்க பொய் சொல்றாங்கன்னு திமுகவும் பொய் சொல்லும் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
திமுக எந்த பொய்யும் சொல்லலையே.
நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லி பிரச்சாரம் மேற்கொண்டாங்க,
நீட் தேர்வை நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான அதிகாரம் மத்திய அரசாங்கத்திடம் இருக்கிறது.
அதுதான் சார். ஆனா தேர்தலுக்கு முன்னாடி ரத்து செய்யறதுக்கான பணிகளை நாங்க செய்வோம்னு சொல்லிட்டு தே வென்ற பிறகு மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க
ஆமா சொன்னாங்க தேர்தல் வாக்குறுதியில. ஆமா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் நாங்கள் வந்து நீட் தேர்வை ரத்து செய்து விடுவோம் என்பதற்காக சொன்னாங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெறல.
சார். அப்போ பிரச்சாரத்தின் போதே கிளியரா சொல்லிருக்கணும் இல்லையா? அப்ப மக்களை ஏமாத்துற வேலை வந்து செய்யறாங்கன்றது சரியா?
அப்படிலாம் கிடையாது. நாங்கள் எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் இதை நிறைவேற்றுவோம் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. எங்க எங்க கூட்டணி தோத்து போயிடும், அதனால நாங்கள் நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க.
ஜெயிச்சாலும் தானே சொல்லி கேட்கணும். ஆனா அப்படி சொல்லல, நாங்க வெற்றி பெற்றாலே வந்து ம்
அப்படி எந்த கட்சியுமே சொல்ல மாட்டாங்க. இன்னும் வந்து தேர்தலில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லாத கட்சிகள் கூட அதை பேச மாட்டாங்க. அரசியல் தெரியாத, அடிப்படை அறிவில்லாதவர்கள் தான் அப்படி பேசுவாங்க.
ம் ம்
நான் வந்து எங்கள் ஆட்சிக்கு நாங்கள் வந்தால் இதை நிறைவேற்றுவோம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க.
ம்
இலவச பேருந்து நாங்கள் மகளிருக்கு தருவோம், நாங்கள் கொடுத்துட்டாங்க.
சார், அப்போ இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்க வந்து நீட் தேர்வை வந்து ரத்து செய்வோம்னு சொல்லிருக்கணும்.
தமிழ் புதல்வன் திட்டம் தருவோம்னு கொடுத்துட்டாங்க.
திமுக வெற்றி பெற்றாலும் சொல்லும் போது அப்போ அதை எப்படி பார்க்க முடியும் சார்?
அதுக்கு என்ன அர்த்தம்னா, எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் என்பது அர்த்தம். அரசியல் தெரிந்தவர்களுக்கு அது தெரியும். விஜய் மாதிரி அரசியலில் வந்து ப்ரீ கேஜி எல்கேஜி படிக்கிறவங்களுக்கு அது தெரியாது. அரசியல் அறிவற்றவர்களுக்கு தெரியாது, முட்டாள்களுக்கும் தெரியாது, அயோக்கியர்களுக்கும் தெரியாது. அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும்.
சார், இப்ப விஜய் போன்ற விஜய் போன்ற விஜய் போன்ற அரசியல் அறிவு கொண்ட மக்களும் இருக்காங்க இல்லையா?
எங்கள் நான் என்ன மத்திய அரசாங்கத்தை பார்த்து நான் ஏன் நீட் தேர்வை ரத்து செய்யவில்லை என்று கேட்பதற்கு தைரியம் இல்லாத கோழைகள் மாநில அரசை ஏன் நோண்டிக்கிட்டே இருக்க?
இல்ல சார், அவர் கேட்டிருக்காரு சார். அந்த வகையில பார்க்கும்போது விஜய் போன்ற அரசியல் அறிவு கொண்ட மக்களும் இருக்காங்க. அப்ப அந்த மக்களை போன்ற வகையில நீங்க விளக்கி சொல்லிருக்கணும் இல்லையா?
அதெல்லாம் விலக்கி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அது வேணும்னே கேள்வி.
ம்.
அதாவது தூங்குறவனை தான் நம்ம எழுப்பி விட முடியும், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. மத்திய அரசாங்கத்திடம் தான் அதிகாரம் இருப்பது என்பது இந்த முட்டாள்களுக்கு தெரிந்திருந்தால் மத்திய அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்டு மத்திய அரசாங்க அலுவலகங்களை நோக்கி ஆர்ப்பாட்டம் செய்யுங்க, போராட்டம் செய்யுங்க, மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுங்க. நீங்கள் விஜய் வந்து எல்லா மத்திய அரசு அலுவலகத்துக்கு முன்னாடியும் தமிழக வெற்றி கழகம் போராடும் நீட் தேர்வை ஒழிப்பதற்கு அப்படின்னு நீங்க போராட்டத்தை ஆரம்பிங்க. அதை விட்டுவிட்டு மாநில அரசையே நீங்க நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா மாநில அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இல்லையே, இல்லாத அதிகாரத்தை அவர்கள் எப்படி செயல்படுத்த முடியும்? இதனால வீம்புக்கு பேசுறது அப்படிங்கிறதுனால எந்த நலனும் நடக்காது, தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் நடக்காது.
ஸோ அப்போ இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணாமலே, இப்போ எலெக்ஷனுடைய தேதி தான் அறிவிக்கப்பட்டிருக்கு, இன்னும் எலெக்ஷன் நடக்காமலே திமுக தான் வெற்றி அப்படின்றது தெரிய வந்துருதா சார்?
ஏன் நாம் தமிழர் கட்சியெல்லாம் நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க, அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குல்ல உங்களுக்கு, போட்டியிடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. சீமான் தான் பெரிய தலைவராச்சே, பெரியாரை விட பெரிய சிந்தனையெல்லாம் உள்ளவராச்சே, நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்போம்.
ம்.
தில்லு இருந்தால் ஜெயிச்சு காட்டுங்க. மக்கள் வந்து உங்கள் மே உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் வெற்றி பெற காட்டுங்க. ஏன் வந்து திமுகவை கழிச்சிட்டு யாருமே இல்லைங்கிறீங்க?
ம்.
உலகத்திலே பெரிய தலைவராக சீமான் இருக்காரே. ஆபாச அர்ச்சனைகள் பொய்கள்லாம் தினசரி குடி குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி காலையில் ஒன்று பேசுறாரு, மத்தியானம் ஒன்று பேசுறாரு. பெரிய வீ வீராதி வீரன் சூராதி சூரனாச்சே சீமானு. அவர் நின்று ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க நாம் தமிழர் கட்சியை. ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லாதவங்க பூராமே திமுகவை குறை சொல்வார்கள்.
Okay sir, Erode by election குறித்து பல கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.